மகர ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான பலன் எப்படி இருக்கும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் குழந்தைகளின் நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும். அஞ்சாம் இடத்தை பார்க்கணும், குருவை பார்க்கணும். ஐந்தாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்து இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்ச பலத்தோட வலிமையாக அஞ்சாம் இடத்திலேயே உட்கார்ந்திருக்கு. அது ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார், ஒரு சுபர் உட்கார்ந்திருக்கார். அதாவது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் அந்த குரு. அப்போ குழந்தைக்கு காரகனுமே அதை குரு. ஸோ அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள். குழந்தைகளின் மூலமாக நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தைகள் நல்ல படிப்பாங்க, அவங்களுடைய ஆசிரியர்கள் பாராட்டக்கூடிய தன்மை, குழந்தைகள் ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதிக்கக்கூடிய தன்மை, அதாவது அவங்களுக்கு இஷ்டப்பட்ட விஷயத்தில் அவங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. ஐந்துக்குரிய அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடமான அந்த லாபஸ்தானத்தை பார்க்கறதுனாலும் மனமகிழ்ச்சி சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை இருக்கின்ற காரணத்தால அந்த இயற்கையாகிய அந்த கடவுளினுடைய அனுகிரகத்தால ஐந்தாம் இடம் என்பது குல தெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அந்த ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் என்பது கடவுளினுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு இடம். ஸோ அந்த இடத்தை எல்லாம் அந்த குரு பகவானுடைய பார்வை பெற்றிருக்கின்றதுனால உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய துணையால, உங்க குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தால குழந்தை பிறப்பு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதன் மூலமாக குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த கார்த்திகை மாதம் அமைய பெறும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ ஐந்தாம் இடம் என்பது நிச்சயமாக பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் அல்லவா? அப்ப காதலில் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா காதல் காரகனான சுக்கிரன் எங்க இருக்கார்? ஐந்துக்குரியவன் அல்லவா? அவர் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் குருவினுடைய வீட்டில் இருக்கார். அப்ப குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக மாறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கிறது.
அப்போ பரிவர்த்தனை யோகம் பெறும்போது சுக்கிரனும் வலுப்பெறுகிறது, குருவும் வலுப்பெறுகிறது. அப்ப என்ன, காதலும் நன்றாக இருக்க போகிறது. ஒரு சிலருக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கிறது? உங்களுக்கு பாக்கியம் கிடைக்குமா? அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதி யாரு? புதன் பகவான் 11ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். குரு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார். நல்ல பாக்கியம் கிடைக்க பெறுகிறது. என்ன பாக்கியத்துக்காக நீங்கள் உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ, எதை நிறைவேற்றுவதற்காக உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ அதில் ஒன்று இந்த மாதம் நிறைவேற்றக்கூடிய தன்மை. என கடவுளினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. தெய்வ சக்தியினுடைய துணை கொண்டு நீங்க ஒரு தடவை குலதெய்வத்துக்கு போய் நீங்க நினைக்க காரியங்கள் வேண்டி வணங்கி வந்து அதை செயல்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு கொடுக்கும். எப்படி சொல்றேன், 6, 8ஆம் அதிபதிகள் ஒரு வழியை கொடுக்கக்கூடியவர்கள், ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர், அவர்கள் 11ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ வலியை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அதாவது உடல்நலத்துல சில வகையில் பிரச்சனையாக இருக்கிறது, ரொம்ப நாளா உடல்நலத்துல தொந்தரவு இருக்கு, பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறவங்க இப்போ இந்த மாதம் தீரக்கூடிய தன்மையில் இருக்கு. ஏன்னா 6ங்கிறது கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை கொடுக்கக்கூடியவர்கள். 8ஆம் இடம் என்பது அசிங்கம், கேவலம், விபத்து, இந்த மாதிரியா அதுவும் நெகட்டிவ். இந்த இரண்டு நெகட்டிவ் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது அந்த வழி நிவர்த்தியாகுங்கிற அமைப்பு. அதே சமயத்தில் குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கிறது. அப்போ எதிர்பாராத விதத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை. அடுத்தவருடைய பணம் உங்களுக்கு கைக்கு வரப்போகிறது. நாம் ஏதாவது ஒரு வழியில அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ அப்படிங்கிற அந்த வழியிலிருந்து நிவர்த்தியாகக்கூடிய, அதாவது எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஒரு வழக்கில் பிரச்சனையாகி கொண்டிருக்கிறது அப்படின்னா அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கடனில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறேன், கடற்காரன் வந்து கழுத்தை பிரிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கான்னா இந்த மாதம் நிச்சயமாக இல்லை, கடன்காரன் வரமாட்டான், இல்லைன்னா அவர் எங்கேயோ போயிட்டாருன்னு அர்த்தம். கடனால் பிரச்சனை அனுகூலம் அப்படிங்கிறது நிச்சயமாக இல்லை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்றேன். உடல்நலத்தில் பிரச்சனை இருந்தவங்க சரியாக கூடிய ட்ரீட்மெண்ட்னால சரியாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. ஏன் இதை சொல்றேன்னா, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், ராஜ யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்போ 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். அப்போ 5க்குரியவன் 12இல் மறைகிறார், 10க்குரியவன் 12இல் மறைகிறார். அப்போ தொழிலில் ஒரு விரயம் இருக்கிறது, தொழிலுக்காக சில விரயங்கள், என்ன விரயம் ஏற்படுத்தும்? தொழிலுக்காக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் இருக்கும். தொழிலுக்காக பிரயாணம் செல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா 12ஆம் இடம் என்பது பிரயாணத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ தொழிலுக்காக நீங்கள் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், கொஞ்சம் பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு, அதர் டிஸ்ட்ரிக்ட் அதர் ஸ்டேட் இந்த மாதிரி டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. ஸோ அதனால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குமானா பொருளாதார ரீதியில் அனுகூலம் உண்டு. ஏன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். வேலைக்கு தேடுகிறேன், நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு தேடுகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். உங்க சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே இந்த கார்த்திகை மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது 2/12/2024 அன்று சுக்கிரன் உங்க ராசியிலேயே வந்து அமருகிறார். அப்போ உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரன் உங்க ராசியிலேயும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கும் போது இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல தன்னம்பிக்கை கொடுக்கும். அதாவது நினைத்த விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் சனியினுடைய உங்க ராசி அதிபதி, அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்டு, அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்ப என்ன ஒரு குதூகலமாக செயல்படக்கூடிய தன்மை, மனம் நன்றாக இருக்க போகிறது, தன்னம்பிக்கையுடன் சுறுசுறுப்பு, மந்தமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே விலகக்கூடிய அமைப்பு, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம், கடந்த 4-5 ஆண்டுகளாக உங்களுக்கு கிடைத்த அனுபவத்தின் வாயிலாக எதை செய்தால் வெற்றி, எதை செய்தால் தோல்வி அப்படிங்கிற அந்த புலமை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா 2ஆம் இடத்தில் சனி இருக்கார். எங்கு சனி எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார் முதலில். அப்ப என்ன, தனம், குடும்பம், வாக்கு இந்த விஷயத்தில் சரியாக இருக்க வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன, தனத்தை கொடுக்க மாட்டாரா? நிச்சயம் கொடுப்பார். ஏன் கொடுக்க மாட்டார்? தனஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். இது வரைக்கும் வக்ரனில் இருந்தார், இப்போ நல்லா இருக்கார். அப்போ பணத்தை கொடுப்பார். ஆனா அந்த பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது. சனி என்பவர் ஒரு இயற்கை பாவ கிரகம், குரு என்கிறவர் இயற்கை சுபர். குரு எங்கு இருந்தாலும் அந்த இடத்தை சுபத்துவப்படுத்துவார். சனி என்கிறது ஒரு பாவ கிரகம். அவர் எங்கு இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பாவத்துவத்தை செய்வதற்கு தகுதி பெற்ற ஒரு கிரகம்ங்கிறதுனால குடும்ப விஷயத்துல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செயல்பட்ட பிரச்சனை வராது. அங்க கொஞ்சம் அப்படி முரண்பாடு வரும்போது என்ன ஆகணும், ஒரு பாவத்துவத்தை கிரியேட் பண்ணுவார், கருத்து வேறுபாடு ஏற்படுத்துவார், ஒரு மனக்கசப்பை கொடுப்பார். அதுக்கு நீங்க கொடுக்க வேண்டாம், இடம் கொடுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் வாக்கு சார்ந்த விஷயத்தில் கரெக்டாக பேசுங்க.
ஆனால் என்ன, தேவையில்லாத வாக்குகளை கொடுத்து கெடுத்துக்க கூடாது, நீங்களே கெடுத்துக்க கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, முயற்சி ஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். நல்லதா? நல்லதுதான். ராகு உபஜயஸ்தானத்தில் இருக்கும்போது ராகு நல்லது பண்ணுவார். ராகு நல்ல பிரம்மாண்டமான எண்ண உணர்வுகளை கொடுப்பார், பிரம்மாண்டமான ஒப்பந்தத்தை தருவார். நிறைய பேர் அரசு ரீதியில் எனக்கு ஒப்பந்தம் கிடைக்கலையே, அதுக்காக ஒரு போராட்டம் நடக்கிறேன், அல்லது கலைத்துறையில் ஒரு ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மைகளை கொடுக்க, எந்த துறை எந்த இதில் எது இருந்தாலும் ஒப்பந்தத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் சாதனை புரியக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைத்துறையில் என்ன ஒரு சாதிக்க பிறந்தவர்கள் என்று சொல்லலாம். கலைத்துறையில் என்ட்ரி ஆகக்கூடியவர்கள் கலைத்துறையில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், பெண்களின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். குழந்தைகள் நலன் நன்றாக இருக்க போகிறது. வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. எட்டுக்குரியவன் 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதாவது இதுவரைக்கும் வேலையில் உயரதிகாரிகள் எப்பவுமே ஒரு தொந்தரவாக இருந்தது, உயரதிகாரிகள் நம்மளை புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்கள் இந்த மாதம் உங்களை புரிந்து கொள்ளுவார்கள். திடீர் ப்ரமோஷன் வாய்ப்புகள், திடீர் அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்களை அடுத்த நிலைக்கு ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது. ஏன்னா சூரியன் புதன் ரெண்டு பேரும் இணைந்து, புதன் ஆதித்ய யோகத்துடனும் குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ யோகத்துடன் இருக்கிறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தட்டும். எட்டுக்குரியவன் 11, 8 11 கனெக்ட் ஆகுது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதம் நல்ல மாற்றங்கள், நல்ல திருப்பங்கள், உங்க மனதுக்கு பிடித்த சில காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், தனம் நன்றாக பெருக வேண்டும், என்னுடைய வாக்கு நன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கின்றவர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை வழிபடும் போது எண்ணம், செயல், சிந்தனைகள் என்ன குழப்பம் இல்லாமல் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.